நல்ல நேரத்துல கிட்னி வேலை செய்தியா?
கிட்னி இருக்குது.
கிட்னி இங்க இருக்குது, மூளை இருக்குது.
அதான்டா டேய், கடவுள் உனக்கு மாத்தி மாத்தி பாத்துக்கிறாடா கம்னாட்டி.
ஏங்க
கிட்னி இங்க இருக்குது, மூளை இங்க இருக்குது.
அப்படியா?
ஆ ஏய்
இன்னொருத்தர மேல கை வச்சு பாரு. ஏய், மேல கை வச்சு பாரா.
என்ன என்னடா பண்ணுவாங்க?
ஏய், கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்காத. நான் கேப்பியா?
யாரு?
அந்த அம்மா கையால ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆஹா,
கனகமில்ல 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 வாய் வச்சா ஏடா இருக்கிற வளைகாட்டா ஏடா பாவியா குடும்ப முடியும் தலிக்குது.
ஏ போய் கேளாடா, போய் கேளாடா, போயாடா, ஏய் போடா. அவர் இருக்கிறாரு, இனிமேல் அவனே வச்சுக்கோ. டேய்
ஏமா நான் வச்சுக்கிறேன் சொல்லு.
சொல்லுவேடியா?
சொல்லுமா நீ? என்ன
என்ன ஆம்பளை கோவத்துல ஏதோ வச்சுக்கிறேன்னு சொல்றாங்க, நான் வச்சுக்கிறேன்.
தப்பா நினைக்காதம்மா. ரெண்டு தரம் நீ அவனை வச்சுக்கிறியா வச்சுக்கிறியான்னு கேட்டாக்கா மூணாவது தரம் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லு. கம்முன்னு அடங்குறானா இல்லையா பாரு.
ஆமாடா.
வச்சேன் முதல் பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும்?
என்னடா பெரிய விஷயமா இது? குடும்பத்தில் யார் பெரியவங்களோ அவங்களுக்கு தான் வைக்கணும்.
எங்க மாமனார் மாமியாருக்கு எடுத்து போய் வச்சா ஐயா. அவங்களும் காது குத்து வந்தாங்க.
பரவாயில்ல, நல்ல மனுஷன். ஆ
ஆனா தட்டு வருஷம் வச்சாங்க பாரு எங்க மாமியார் வீட்டுல.
ஆ
எங்க ஊரே அப்படியே மிரண்டு போச்சு.
என்ன ஐநூத்தி ஒரு தட்டா?
அதை விட அதிகம், அதை விட அதிகம்.
நூத்தி ஒண்ணா? ஐம்பத்தி ஒண்ணா?
ஏய், கீழே மேல போவாங்க, மேல இருந்து கீழே வர.
நான் மேல இருந்து வரேன் சொல்லு நீ.
ஆ, அதை விட அதிகம், அதை விட அதிகம்.
அதுவும் கிடையாது. ஆயிரத்தி ஒரு தட்டா? டேய், நூறு தட்டு வச்சாலும் வீட்டுல பிடிக்கிறதுக்கு இடம் கிடையாது.
ஆனா தெருவில் வச்சாங்க உனக்கு ஆயா.
இறைவா, எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த பாவிக்கா இந்த நிலையை கொடுக்க வேண்டும். அம்மா, என்னை பெற்றவளே, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா மகளே நீ கலங்க வேண்டாம் அம்மா. மருதேவி, உன்னுடைய தாய் நான் இருக்கிறேன் என்று உரைப்பார்களே அம்மா.
யாரா டேய் டேய் வாக்கோட்டை மக்கா,
நான் தாய் இல்லாத பாவி அம்மா.
யாரா கல்லு போடுறதா?
ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமர்ந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமர்ந்து, பிள்ளையை கருவில் சுமர்ந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமர்ந்து, இத்தனை சுமைகளையுமே சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவள் காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே என பெற்றவளே அம்மா.
யாரா அவன் மேல மேல உமா உங்க அக்கா தங்கச்சி நான் கொண்டு வந்து என் பூல மாட்டிட்டு கல்லு போட்டுங்க,
ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தொப்புள் கோடி உறவுதான் பெரியது என்று உரைப்பார்களே தாயே.
கல்லு போட்டுங்க. சும்மா இப்போ கல்லு போட்டுங்க. நான் தேவையா மக்கா?
என்னை தட்டி தாலி கட்டிய கணவனுக்கு நான் என்ன பதில் உரைக்க போகிறேன் அம்மா?
ஐயா மகாராணியம்மா போயிருக்காங்க ஐயா.
இதுவரை காணலையே.
நாலு லாரி அமைச்சுக்கிறேங்க ஆளுங்களை ஏற்றி வரதுக்கு.
ஒரு முக்கியமான
தெரியுமாடா?
செருப்பால் அடிக்கிற மாதிரி என் மக்களை
விஷயம், வர்ற கூலி ஆளுக்கு அரை வயிற்று கஞ்சி தான் ஊத்தணும்.
என்னடா யார் அப்ப மூணு சொத்து அழிஞ்சு போச்சு?
ஏங்க ஆ வெளிய ஆ
ஏய், அரை வயிறு கஞ்சா அதெல்லாம் கிடையாது.
தள்ளுபடிக்க மக்களை
ஆ
வர கூலியாளுக்கு ஒரே ஒரு கொட்டாங்குச்சி கூழ் கூட போதும்.
கொட்டாங்குச்சி கூழ் குத்துனா ரெண்டே நாள்ல செத்து போடுவான்.
சாவட்டுமே.
யார் செலவுல எடுத்து அடக்க மாட்டியா?
ஏன்டா நீ செலவு பண்ண போற?
ஏங்க
அரண்மனை என்ன இருக்குது?
கம்முன்னு இருப்பா.
காணாங்கத்த கருவாடு
கொட்டி காலில் கட்டுற நாய் இஷ்டம் போடா.
போறவங்க அது உன்ன சொல்ல கம்முனு.
வர வரல அவனை எடுத்து அடக்க மாட்டேற செலவு மிச்சம், அவன் சம்பளம் மிச்சம்.
செலவு வச்சா சம்பளம் வச்சா கிட்னி எங்குது?
நல்ல நேரத்துல கிட்னி வேலை செய்தியா? கிட்னி இங்க இருக்குது, மூளை கேக்குது.
அதான் டேய் கடவுள் உனக்கு மாத்தி மாத்தி பாத்துக்கிறேன் கம்னாட்டி.
ஏங்க ஆ அப்படியா பேசிக்கிட்டே இருக்கோம், லாரி வர சவுண்ட் கேக்குது.
கிட்னி இங்க இருக்குது, மூளை இங்க இருக்குது. ஆ ஆமா ஆமா.
அம்மா வர்றாங்கன்னு நினைக்கிறேன் பாரு.
என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் அத்தா.
ஏமா வரவே இல்லை, லாரி டயர் பஞ்சர் ஆயிடுச்சா?
அத்தா, புகுந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்திற்கு சென்று தந்தையை பார்த்து தந்தை இடத்துல எடுத்து உரைத்தார். அப்பா, எங்களுடைய ஜமீன் விளத்திரத்தை விளைந்திருக்கிறது, அறுவடை செய்ய வேண்டும், அறுவடை செய்ய வேண்டும் என்றார். நமது கிராமத்தில் ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும் என்று உரைத்து அதற்கு அவருக்கு என்ன உரைத்தார் தெரியுமா?
என்ன சொன்னாரு? ஆ
மகளே மருதியாகி, உன்னுடைய கணவர் யார், எப்படியாப்பட்டவர், உங்க ஜமீன்ல இருக்கக்கூடிய அனைவருமே அடிமத்தனமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படியாப்பட்டவனுக்கு ஆட்களை அனுப்ப முடியாது. அப்படி மீறினா இன்று முதல் நான் உனக்கு தந்தையும் இல்லை, நீ எனக்கு மகன்.
போச்சு.
அடி அடி அனவமா அனவம்மா அடி அம்மா பத்தி கொண்டாவலே.
அடிக்காத ஐயா, அடிக்காத, அடிக்காத. கால் மேலே அடிக்கிறானப்பா.
சொல்லாமா? ஆணவம் முடிச்சு விடாம.
நாடி வந்த
ஐயா, அம்மா அடிக்காத ஐயா.
என்னை பெற்றவளே, பாவி மனங்களை கொடுக்க வேண்டும் தாயே.
அடிக்காத.
நானும் உந்தன் உறவை
ஏய்
தேடி வந்த வேளை வேடம் செய்வது, தேடி வந்த வேளை வேடம் செய்வது, உதவிகள் உடைந்ததம்மா, ஐயோ உறுதியில் அணைந்ததம்மா.
அடிக்காத ஐயா.
அடிக்காதியா?
உயிரே
போடு போடு போடு.
ஆம்பிய காட்ட போதுண்டி அம்மா.
ஏய் எப்படிடா?
நான் கொட்டி வாரி கொட்டிக்கிறேன்.
ஏன் பிடிக்கல?
என்னடா இஷ்டாத்தி இஷ்டாத்தி விடுவாங்க, ஓடி ஓடி
ஏன்டா பிடிக்கல?
ஐயோ அப்பா
வச்சுக்கிட்டு இருப்பாரு அவரு. புடிக்க பிடிக்குதா பாவம் வந்தா?
இவ்வளோ
ஐயோ நம்ம பாத்ரூம் உட்காந்துக்கிறேன், ஏது வந்து மடங்கிறப்பா தாய.
ஏய் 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 அடிக்கிற ஏன் அடிக்கிற எதுக்கு அடிக்கிற?
என்ன ஏன் கேக்குறாங்க?
ஏன் காலையில உன் சவுத்துக்கு அடிப்பியா? தாலி கட்ட போனா உன் சவுத்துக்கு அடிப்பான்னு கேக்குறேன்.
ஏய்
இன்னொருத்தர மேல கை வச்சு பாரு. ஏய் மேல கை வச்சு வரா.
என்ன என்னடா பண்ணுவாவா?
ஏய் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்காத, நான் கேப்பியா?
யாரு?
அந்த அம்மா கையால ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆஹா
கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை, நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி கணக்கு பிள்ளை.
அம்மா அப்படிலாம் சொல்லாத, நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்.
ஆமாண்டி, சொத்த தாலி கட்டி கழுவு நான் குத்துக்கல்லா இருக்கிறேன்.
நீ இருப்ப, நான் இருக்கணுமே.
உனக்கு அவர் இருப்பாரு, நீ அவனை வச்சுக்கடி,
தாலி கண்ண கடை வேஷனே கிடையாது, உன்னை வச்சுக்கிறாங்க
ஏ வச்சுக்கிறியான்னு கேக்குறான் அந்த
நீ இவனை வச்சுக்க அவனை.
பாருங்கம்மா.
ஏன்னா ஆம்பியா மண்டாட்டி
தாலி அவரு கட்டுதா, கணக்கு புள்ளி நான் வச்சுக்கதா, எந்த ஊரு உலகத்துக்கு கிடையாது.
ஆம்பியா மண்டாட்டி சண்டை போடுறீங்க, மடக்க மாட்டாங்க.
அண்ணாமலையாரே
கணக்கு புள்ள வச்சுக்குவானா?
ஏய் இவள
ஏய்
ஐயா
இன்னொரு தரம் எட்டு வச்சு பாரு, காலுக்கெல்லாம் வச்சு விடுவேன். அம்மா என்ன ஆட்ட மாட்டு போட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன் ராஸ்கல்.
ஏய்
ஏய் பிச்சு புட பிச்சு பேக்கர்.
பிச்சு போடும் பிச்சு.
இவள
எனக்கு யாரா இருக்காங்க, எனக்கு யாரா இருக்காங்க, பாத்துக்கிட்டு இருக்கிறியாடா.
யாரு யாரு இருக்காங்களா?
எங்க போய் நான் அடிச்சுக்குவேன்.
எங்கடா கேக்குறேன்?
மேரி டைஸ்ல வாய் வச்சா ஏடா இருக்கிற வளைக்காட்டம் கேளா பாவியா குடும்ப முடியும் தழுக்குது.
எங்க இருக்கிறாங்க? போய் கேளாடா, போய் கேளாடா, போயாடா, ஏய் போடா.
பார்த்தா சரியான பாரிஸ் குடும்பம் இருக்கு. என்ன வெட்டி மாட்டேங்குது? பஞ்சாயத்து பண்ணாங்க, பஞ்சாயத்து பண்றது போட்டு அடிச்சுக்கிறீங்க. இதுதான் எவன் சண்டை போட்டாலும் போய் மடக்கூடாது. அவன் அந்த பக்கத்து கல்யாணத்தை அடிப்பான், இவன் இந்த பக்கத்து கல்யாணத்தை அடிப்பான்.
இல்ல ஆ ஓடியோ
பஞ்சாயத்து பண்றவன் தலை தான் ஓடியும். அம்மா ஏய் சாலு மேல கை வச்சுனா
போடா.
எத்தனை நாளைக்கு தான் நானும் பொறுமையா வாழ்ந்துக்கிட்டு எத்தனை நாளைக்கு
வாய் வச்சு சுமக்கிறியா? ஒரு குடும்பத்துல ஆம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம், பொம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம். என்ன யாருமே லக லகன்னு கத்துக்கிற
பொறுமையா இருக்கிறதுக்கு தானே ஏறி பாய்க்கிறாங்க. இனிமே பொறுமையா இருக்கிற மாதிரி இல்ல.
இவளா இவள இவள என்ன பொறுமையா தெரியுமா?
நான் பூமாதேவிக்கு சமமானவட, நான் எப்பயும் பொறுமையா மாறிட்டேன்.
அம்மா போட்டு அடிச்சுக்கிற. பெண்களை போய் அடிக்கூடாதுங்க.
ஏண்டா?
நம்மளை பெத்தவங்க ஒரு பெண் தான், ஆகாயவாணி பெண் தான், பூமாதேவி பெண் தான்.
ஐயோ ஐயோ ஆ ஏ
பெண்களை போய் அடிக்கலாமா? திருப்பி அடிக்க மாட்டாங்கன்ற தைரியத்தில் தானே அடிக்கிற.
ஆ
பெண்கள் திருப்பி அடிக்கவே தேவையில்லை.
உரி குடும்பம்
தேவையில்ல.
நேரா போய் மகளிர் மன்றத்துல கேஸ் கொடுத்தாங்க, மாவனை தூக்கி போய் சட்டியோட உட்கார வச்சு கும்பிடுவாங்க.
ஆ
சட்டி உள்ள போற நிலைமையே பரவாயில்ல, நீ சட்டி மேல போடுற ஆளு.
ம்
சட்டி கட்டினா ஸ்டேஷன்ல எப்படி உட்காந்து இருப்பேன்னு பாத்துக்கோ.
தலா டீ சாப்பிடுற தலா
குடும்பமே எரிஞ்சு டீ சாப்பிடுறேன்.
அண்ணா நீ டீ சாப்பிட, அவரு
நைன் டீ சாப்பிடு. என்னடா
டீ சாப்பிடுறேன்னு கேட்டேன்.
டீ சாப்பிடுறது கிடையாது, போடா டேய்.
நல்லா காப்பி.
அம்மா பொம்பளை போட்டு அடிச்சுக்கிற அடிச்சு.
ஏண்டா அவன் என்னடா சொன்னா?
ஏங்க என்ன கேட்டீங்க?
ஆள் அனுப்புனே சொல்றான் நம்ம
ஏங்க அவங்க அப்பா ஆட்களை அனுப்பல, பாவம் அவங்க தாங்க பண்ணுவாங்க.
இவன் ஒழுங்கா கேட்டுக்க மாட்டானா? இவன் கேட்டுக்க மாட்டானா இவன்?
கணக்கு நானும் அர்த்தம் வச்சு வச்சுட்டு வாழ்ந்துருக்கிறேன்.
ஓ
ஆ
வேற எந்த ஒரு பொண்டார் தான் எனக்கு தாலி கட்டி ஆடிய மாட்டிட்டு ஆத்தா வீட்டுக்கு போய்கிட்டே இருப்பான்.
அட பாயோ ஐயோதம்மா
என்ன பண்றது? கட்டிட்டுமே.
நீ
ஆமா,
கணக்குமில்ல அது போதும்.
மறுபடியும் காலம் வர போறியா?
அவர் இருக்கிறாரு, இனிமேல் அவனே வச்சுக்கோ. டேய்
ஏமா நான் வச்சுக்கிறேன் சொல்லு.
சொல்லுவேடியா?
சொல்லுமா நீ? என்ன
என்ன இந்த ஆம்பளை கோவத்துல ஏதோ வச்சுக்கிறேன்னு சொல்றாங்க, நான் வச்சுக்கிறேன்.
தப்பா நினைக்காத. ரெண்டு தரம் நீ அவனை வச்சுக்கிறியா வச்சுக்கிறியான்னு கேட்டாக்கா மூணாவது தரம் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லு. கம்முன்னு அடங்குறானா இல்லையா பாரு.
ஆமாண்டா.
இப்படிதான் உன்னை சொல்லி தப்பு இல்ல.
ஆ
கட்டணம் சரியா இருந்தா கணக்கு போல இப்படி பேசுவானா?
ஆ
அதெல்லாம் அவ்வளோ நினைக்காது. அம்மா நீ எனக்கு அம்மா அம்மா ஏ தாயே,
ஏடா உனக்கு தயிர் சோறா போட்டேடா.
நீ தயிர் தர போட்டா மயிர் மயிர் ஆகுது. கம்முனு வாய் வச்சுக்கிட்டு கம்முனு. பெண்களை போய் சும்மா அடிக்கூடாது ஐயா.
ஏண்டா?
ஆ ஆம்பளை ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க மாட்டேன், ஐநூறு ரூபாய் குடிச்சிட்டு ஐநூறு ரூபாய் எட்டாவது கொடுத்து பொண்ணு பொம்னேட்டியை போட்டு அடிக்கதான் முடியும்.
ஆ ஏன்?
பெண்கள் திருப்பி அடிக்க தேவையில்லை. சாம்பார்ல ஒரு துளி விஷம் கலந்தாங்கன்னா போதும்.
ஆ
அவனை சாப்பிட்டு பத்துனா பெட்ல காலையில சொய்
ஆ அப்படி கூட செய்வாங்களா?
என்ன செய்வாங்களா கேளு.
கணக்கு பிள்ளை நானும் அப்படிதான் செய்யலான்னு நினைக்கிறேன்.
ஓ
பாத்தியாடா டேய்
ஓ ஐடியா இருக்குதா?
இருக்குதே, எத்தனை நாளைக்கு குடிக்காரங்க அடி வந்து வாங்கிடுவான். நானும் அப்படிதான் செய்யலாம்னு நினைக்கிறேன்.
ஆ
இந்த பூவு போட்டு இல்லாத போடுமே,
தாலி கட்டி ஏன்டா பாய் உயிரோட இருந்து தாலி கட்டின பொண்டாட்டி பூவும் போட்டுக்கிட்டா விட்டு வச்சுக்கிறேன்னு சொன்ன போறா. இதெல்லாம் உனக்கு மானமா? தலை கவுந்து நிக்கிறான் பாரு.
டேய், ஏண்டா அப்பாவை பூவும் போட்டோடு பூசு மஞ்சளோடு இருக்குது தான் விட்டு வச்சுக்கிறான்.
ஆ
வேற எதுக்கு
பூவும் போட்டுக்காக தான் விட்டு வச்சுக்கிறாங்க.
இல்லைன்னா என்னைக்கோ என்ன போட்டு தள்ளிருப்பாங்க.
ஆ போட்டு தள்ளிருப்பாங்க. பெண்களை போய் அடிக்கூடாங்க. முதல்ல பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையாயா?
என்ன
அப்படி சொல்லு. என் சாமியா, என் தெய்வம்,
பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா?
பொம்பளையா?
என் தெய்வம், என் தெய்வம்.
நேரெல்லாம் திரும்ப முடியாது இருமா.
அந்த வேடி பண்ண நீ தான் சாமி.
யாரு வேடிப்பனா?
ஆமா, ஆடையூர்ல வேடி பண்ணி தான் கோலா கோலமா திருவிழா செஞ்சுக்கிறாங்க.
அந்த தெய்வம் என்ன சொன்னா
அந்த தெய்வம் நீ தான். அந்த அம்முச்சார பாக்குற மாதிரி இருக்குது உன்னை பாக்குற போது.
அம்மா அவர் அந்த வெடிப்பு இல்லம்மா, கொடாவூர் வெடி
ஐயோ, கொயா ஒரு வேடி
வயா ஒரு வேடிப்பனா? யாரு பாத்து?
இல்லப்பா, தெரியாத கோயா ஆடையூர் வேடிப்பா.
ஆ பயக்கூடாது.
ஏப்பா பொம்பளையா?
ஆ பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையாங்க?
சரி
அப்படி ரோசம் வரணும் ஆம்பளைக்கு.
எப்படிடா?
ஆ இப்ப நான் கொடுத்தாங்கிற நான் யாரு?
ஏண்டா நீ பொறும்போக்கு?
நான் பரும்போக்கு தான் அனாதியா சுத்தி கிடத்த எனக்கு கணக்குள்ள வேலை போட்டு விட்டுக்க.
ஆமா. ஆ ரொம்ப வேலை வர பொறும்போக்கு பிள்ளையவரமா இருந்த உனக்கு எதுக்கு இந்த வேலையை கொடுத்த?
ஆ கல்யாணமும் கல்யாணமும் பண்ணி வச்சேன். ஆ என்னது கொடுத்த?
எது கொடுத்த? இந்த ஜமீன்லயே அதிகமா படிச்சது இந்த ஊர்ல யாரு?
ஆ அதுவும் பத்தாவது பாஸ்.
நீதான். எவ்வளோ?
பத்தாவது.
ஆ பத்தாவது பாஸ் பண்ணிக்கிறேன்.
ஆ
அதனால தான் உனக்கு கணக்கு பண்ண வேலை போட்டு கொடுத்து உனக்கு ஒரு கல்யாணமும் பண்ணி வச்சேன்.
ஆ கல்யாணம் பண்ணி வச்சுக்க ரெண்டு பசங்க எனக்கு, ரெண்டு பொம்பளை பசங்க.
ஆ ஆ ம்
குழந்தை மரமெல்லாம் வந்து வச்சு பிறந்து முடி எடுக்கணுமே, காது குத்துணுமே அப்படின்ட்டு நேரா போய் பத்திரிக்கை வச்சேன்.
ஆ என்னடா பெரிய விஷயமா இது?
முதல்ல பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும்?
குடும்பத்தில் யார் பெரியவங்களோ அவங்களுக்கு தான் வைக்கணும்.
எங்க மாமனார் மாமியாருக்கு எடுத்து போய் வச்சா ஐயா. அவங்களும் காது குத்து வந்தாங்க.
பரவாயில்ல, நல்ல மனுஷன். ஆ
ஆனா தட்டு வச்சு வச்சாங்க பாரு எங்க மாமியார் வீட்டுல.
ஆ
எங்க ஊரே அப்படியே மிரண்டு போச்சு.
என்ன ஐநூத்தி ஒரு தட்டா?
அதை விட அதிகம், அதை விட அதிகம்.
நூத்தி ஒண்ணா? ஐம்பத்தி ஒண்ணா?
ஏய் கீழ் தான் மேல போவாங்க, மேல இருந்து கீழே வர.
நான் மேல இருந்து வரேன் சொல்லு நீ.
ஆ அதை விட அதிகம், அதை விட அதிகம்.
அதுவும் கிடையாது. ஆயிரத்தி ஒரு தட்டா? டேய், நூறு தட்டு வச்சாலும் வீட்டுல பிடிக்கிறது இடம் கிடையாது.
ஆனா தெருவில் வச்சாங்க உனக்கு ஆயா
வச்சுருந்தா வச்சாங்க.
சரி, எத்தனை தாண்டா வச்சாங்க?
சரி, எத்தனை தட்டா வச்சாங்க?
அஞ்சே அஞ்சு தட்டு வச்சாங்க.
எத்தனைப்பா?
அஞ்சு.
வெளிச்சொரு வெக்கமா இல்லை உனக்கு?
தட்டு வச்சுக்க காரி மீறிய ரெண்டு பசங்களுக்கு நகை எவ்வளவு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னடா டேய், இந்த குழந்தைக்கு ஒரு ஒன்றரை சவரம், இந்த குழந்தைக்கு ஒரு ஒன்றரை சவரம், மொத்தம் ஒரு மூணு மூணு சவரம் செஞ்சிருப்பாங்க.
ரெண்டு பசங்களுக்கு சேர்த்து கால் சவரம் வச்சாங்க.
என்னதா?
கால் சவரம்.
ஏய் வெளி சொல்ற வெக்கமா இல்லை உனக்கு?
ஏங்க கால் சவரம் வச்சாங்க என் பொண்டாட்டி கூப்பிட்டு அச்சுனா, உங்க அப்பா அம்மா ஏண்டி கால் சவரம் வச்சாங்கன்னு அடிச்சுனா பொம்பளை அடிக்கக்கூடாதுங்க.
ஆ ஏன் ஏன்
இந்த கால் சவரம் நகை வைக்கிறதுக்கே எங்க போய் என்னென்ன கஷ்டப்பட்டாங்களோ, பத்து பைசா வட்டிக்கு வாங்கினாங்களோ, அஞ்சு பைசா வட்டிக்கு வாங்கினாங்களோ, ஆட்டை வித்தாங்களோ, மாட்டை வித்தாங்களோ,
ம்
ஆ
அண்டா வித்தாங்களோ, குண்டா வித்தாங்களோ, ஏரி வேலைக்கு போய் அந்த துட்டு போடாத எங்கெல்லாம் போய் காடு எடுத்துக்கு நின்னுங்க வந்தாங்களோ, அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தெரியும்.
ஆ
நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது ஐயா.
கணக்குல கணக்கு புள்ள, நீ சொல்றது சத்தியமான உண்மை.
ஆமா.
ஆனா சொன்ன பாரு எல்லாத்தையுமே ஆட்டை வித்தாங்களோ மாட்டை வித்தாங்களோ அஞ்சு ரூபா வட்டி வாங்கலாம், பத்து ரூபா பத்து பைசா வட்டி வாங்கினாங்களோ,
ஆ ஏங்க
அதெல்லாம் கூட மன்னிச்சிருவேன்.
அண்டா வித்தாங்களோ குண்டா வித்தாங்களோ சொல்லு.
ஆ ஆ
அதெல்லாம் கூட செய்வாங்க.
இந்த ஏரி வேலை சொல்றிய தகுமா இது?
என்ன ஏரி வேலை?
இல்ல எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு வேலை அது?
அவ்வளவு கஷ்டமா
ஏரி வேலை
எவ்வளவு கஷ்டம்.
அவ்வளவு கஷ்டமானா?
அவ்வளவு கஷ்டமான வேலைடா.
எவ்வளவு உனக்கு
என்னப்பா தெரியா பேசிக்கிறான் இருந்தாலும்
நான் ஜமீனை விட்டு எந்த வேலைக்கு போனதில்லை, எனக்கு தெரியலப்பா,
ஏண்டா
உனக்கு தெரியாதுமா?
எனக்கு தெரியாது.
போய் பாருமா, நம்ம தாய் குலாம் ஏரி வேலையில எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
அப்படியே ரத்தத்தை வேர்வையா சித்துறாங்க ஐயா, சித்துறாங்க.
செஞ்சுறாங்க
அதுக்கு முன்னையாவது பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
பத்து மணிக்கு
இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா ஏத்துறாங்களாம்.
பாட்டா
ம்
வீட்டுல போட்டு தேடி ஆள் கிடையாது.
ஆ பாகத்துல பாகத்துல
ஆம்பளைக்காரன் எழுந்தாலும் பாக்கறது இல்ல, பசங்க எழுந்தாலும் பாக்கறது இல்ல, மூஞ்சி கூட கைவிட்டு கிடையாது, தலையை விட்டு மாட்டிக்கிட்டேன்.
ஆ ஆ
போட்டா ஏத்துட்டாங்களா ஐயா?
ஏய் மேரி போய் நிற்குது.
அப்படியே பேய் மாறி போய் நிக்குதுங்க ஐயா.
ஆ ம்
ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கட்டபுரம் மம்டி ஏத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டபுரி போட்டு இட்டிக்கிறாங்க.
இறங்கினாக்கா
கஷ்டடே, மண்ணெல்லாம் காஞ்சி போச்சுடா.
அரைபாண்டு மணி தேரல.
மண்ணு காஞ்சி போச்சுடா.
உடனே மரத்துல எங்கிட்டு பாக்குறாங்க.
பாக்குறாங்க.
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்துக்கிறியா?
ஆ
பத்து பேருக்கு ஒரு குரூப்பு.
ஏய் அதுக்கு முன்ன பத்து பேர், இப்போ இருபது பேருக்கு ஒரு குரூப்பு.
நாலு குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏன்
உக்காந்து மரத்துல வாய் வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா பொம்னாட்டிக்கா?
என்ன சொல்றாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறாடா நீ, அவன் இவனை வச்சுக்கிறாடா நீ, இதெல்லாம் உக்காந்து சொல்றாள, அவன் எவனை வச்சுக்கிறாளாடியா?
ஆ ஆமா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ ஏறி வேலைக்கு போற, நீ உன் பொண்டாட்டி ஏரியா தெரியுங்க சொல் தெரிஞ்சிருந்தாலும் வந்து பார்த்துருப்பனே.
இல்லப்பா மதுவாண்டு செய்யற வந்து பாத்துட்டு போ. ஏய் ஏரி வேலைன்னா ஏரி உள்ள செய்யறாங்களா?
ஏ யாரா அவன்? ஏண்டா
அப்படிலாம் போய் கஷ்டப்பட்டு எத்தாந்து வச்சாங்க ஐயா.
ஆ வர சொல்லக்கூடாது.
நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாதுங்க.
கணக்கு பிள்ளை ஐயா, நீ எனக்கு தெய்வம் ஐயா, நீ எனக்கு தெய்வம்.
ஏய் இன்னொரு வாட்டி அந்த மாதிரி சொல்லாதீங்க, எனக்கு பத்தி வந்து அப்படியே.
நான் உன்னை வாய வைக்கிறேமா, வாய வைக்கிறேன்,
ஆமாண்டா நீ வாய வை, வாழ வைக்கிறேன்னு சொல்லு.
வாய வைக்கிறேன்னா ஆ காது குத்து சிறப்பா முடிஞ்சதுங்க.
ஆ ஆ ம்
அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க ஐயா. நான் என்ன பண்ண தெரியுமா? நேரா வீட்டுக்குள்ள போய் ஒரு கட்டப்படி பேக் எட்டாந்து அந்த அஞ்சு தட்டு வச்சு பையில போட்டு
எட்டாந்து
போட்டு போட்டு
கால் சவர் நகையை அதே டப்பால போட்டு என் மொண்டாட்டி கூப்பிட்டு குழந்தை குழந்தை வயசான காலத்துல உங்க அப்பா அம்மா எங்கெல்லாம் போய் கடை வாங்கி எட்டா செஞ்சாங்களோ அவங்க கஷ்டம் நமக்கு நேத்துக்கு இது எட்டு ரூபாய் கொடுத்துருவாரு அப்படின்னு பஸ் பேருக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுத்தேன்.
ஆ கஷ்டப்பட்டாங்களோ வேணாம் நீ பரவாயில்ல.
உடனே என் மொண்டாட்டி என்ன பார்த்து ஓடு அழ ஆரம்பிச்சிட்டான்.
அழ மாட்டாளா பின்ன
மாமா, நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணணும்,
ஆ
புண்ணியம் பண்ணணும்.
எனக்கு தெய்வமாட்ட கணவனா வந்து அமைஞ்சிருக்கிறியே, இந்த காலத்திலேயே மாமனார் மாமியார் சொத்து வாடான்னு சொல்றியே, நீ தெய்வம் மாமா தெய்வம் அப்படின்னு என் காலை பிடிச்சி ஓடு அழுவுறா.
ஆ ம் அப்படின்னு
அழுவுறா.
நீ அழக்கூடாதுமா.
கணக்கு பிள்ளை நீ தான் எனக்கு தெய்வம் ஐயா, என் சாமி.
இது போல கடவுளை கண்டு எனக்கு கொடுத்து வைக்கலையே.
வாய்ப்பு இல்லையம்மா,
வாய்ப்பு இருந்தா
மிஸ் பண்ணிட்டியே.
சரி சரி.
சரி கொடுத்தாச்சே, அவங்க முன்னாடி எடுத்து போனாளா?
ஆ என்ன எட்டு மணி நாளா?
டேய் பையடா திரும்பி கொடுத்தாலும் சார்
எட்டு மணி குத்துருவான்னு சொன்ன உடனே என் முன்னாடி என்னை பார்த்து ஓட அழ ஆரம்பிச்சிட்டா.
என்ன மாட்டாளா?
மாமா மாமா இது எட்டு மணி கொடுத்துட்டு நான் அடுத்த பஸ்ஸுக்கா வீட்டுக்கு வந்துட்டுமா அப்படி என் முன்னாடி கேட்டா.
வந்துட்டுமா? கேட்டா?
நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
ஆ ஆ
ஒன்னும் அவசரம் இல்லம்மா, இது எட்டு மணி கொடுத்துட்டு உங்க ஆத்தா வீட்டுல உக்காஞ்சிரு, நம்ம ரெண்டு பசங்களுக்கு ஆறு தவறு எப்ப செய்யறாங்களோ அப்படி இங்க வந்தா போதும், அது வரலும் உங்க ஆத்தா வீட்டுல இரு அப்படின்னு நான் சும்மா அனுப்பல.
உக்காந்துரு.
ஆ
நான் கட்ட தாலி ஆத்துக்கு அனுப்பிச்சேன்.
ஐயோ
ஒரு நாடகார கொண்டாட்டி தாலி அறுத்தாச்சு.
பொம்பளை வந்து சும்மா அடிக்கூடாது.
ஏன் கட்டிடும் கட்டி வாங்கிடும்.
பொம்பளைங்களை அடிச்சுக்கினே இருந்தா சட்டு கட்டு போடும், முருங்கை மரத்தை ஒட்டினே இருந்தா கட்ட மாட்டி விடும். ஏன் அடிக்கிற?
ஏன்
உனக்கு ஆண்மை இல்ல, வீரம் இல்ல.
இருக்குது
தெருவால ஒட்டி போனா தோட்டால பத்து பேரு ஓடு.
பத்து பேரு பத்து பேரு பத்து பேரு பத்து பேரு.
ஏன் தாலி அழக பாக்குறான கொல்ல பையன் நல்லா இருப்பானா?
நான் ரோசுக்காரம்பா, என் மொண்டாட்டி தாலியை அத்துக்குன்னு அமிச்சேன்.
நீ ரோட்டுக்கார
கடவுளை நல்லவனு சொன்ன
உலகத்துல என்ன மாதிரியா எல்லாரும் இருப்பாங்களா?
அப்ப நான் ரோஸ் இல்லைன்றத சொல்லாம சொல்லி காட்டியா?
நீ தாண்டி. ஏய் அப்ப நாடி சொன்னா
இன்று முதல் எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை, எனக்கு எடுத்து உருவாக்கி விட்டாரு.
இன்று முதல் தந்தையும் இல்லை மகளும் இல்லை நான் இறந்து கொடுத்து விட்டானா? இப்ப நான் சொல்றேன், இனிமேல் கூட நீ எனக்கு மனைவி இல்லை,
ஓடு.
எனக்கு
நான் உனக்கு கணவன் இல்லை, இந்த நாட்டை உனக்கு நிலைமை இல்லை, நாட்டை விட்டு எங்கேயாவது ஓடி பிச்சை எடுத்து போய்.
அடே
என்ன பெற்றவளே, நான் என்ன பாவத்தை செஞ்சேன் அம்மா? இந்த பாவி கணித்து வந்து நேர வேண்டும். நான் பட்ட துன்ப போதாதா இறைவா? ஐயோ அட பாவி, அட சண்டாளா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத நோ வரும், உன் காலில் கட்ட முடியாரோ, நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவோ.
நான் தான் நான் தான் எல்லாம் ஓட்டி எனக்கா பாடுவா.
என் வயிறு எழுதாடா பாவி, என் வயிறு எழுதாடா, நீ நல்லாவே இருக்க மாட்டா படுபாவி. என் பொண்டாட்டி தாலி எடுத்துட்டு ஆத்தா வீட்டுக்கு போயிட்டேன், என் பொண்டாட்டி தாலி எடுத்துட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டு சொல்ல. ஏன் ராஜா என்ன கை தோட்டம் அடிச்ச நாள் இல்லடா. டே கலக்காரா, டே தொட்டிக்காலா, காலை வச்சு என் குடும்பத்தை பிரிச்சுட்டாடா, பாவி பிரிச்சுட்டாடா.
மேப்பில் வருது. நான் உனக்கு நல்ல தமா பண்ணிக்கிறேன்.
ஐயோ நல்லதா நீயா?
ஆ நீனா
ஐயா, இந்த ஆடையூர் கிராமத்தில் கோலாகலமா அமைச்சார் அம்மனுக்கும் அந்த வேடி அம்மனுக்கும் கோலாகலமா திருவிழா செஞ்சீங்களா ஐயா? நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டானே ஐயா. எங்க இருக்கிறாங்க பாரு நாட்டமெல்லாம் எங்க ஐயா? இந்த நிக்கிற பாருது, துண்ணு போட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு போட மாட்டோம்.
எதிர்விட்டு மாலை எத்து போய் அடிச்சு கீசிடுங்க.
இந்த ரோட்டுக்கா ஒரு வீடு ஒண்ணு கட்டி வச்சிருக்க ஐயா. எல்லாரும் குடும்பத்தை பிரிச்சு வச்சு வேடிக்கை பாப்பா பாவி எப்படி நிக்கிறான் பாரு
இந்த ஊர்ல ரோட்டுக்கா ஊடா இந்த கோயிலுக்கிற சிலையை எடுத்துட்டு ஏன் சிலையை வைக்கலான்னுக்கிறாங்க.
வீடு. ஐயோ அமைச்சரம்மா தாயே, தாயே எங்கம்மா இருக்கிற அம்மா தாயே?
ஊடு ஊடு ஓடியம்மா, குடு குடு ஓடியம்மா.
அம்மா அமைச்சர் அம்மா கெங்கை அம்மா தாயே, உனக்கு எப்படி மாறி முடியும் அம்மா? உனக்கு கோலாகலமா திருவிழா செஞ்சாங்களே, நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டானே, இவனை எப்படி வாரிக்கிட்டு போடுவியோ? இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ? போய் அதுக்கு இவனை வச்சு என்ன பண்ண போறது தெரியலடி அம்மா. பழசுலாம் கொஞ்சம் நடுவாங்க கூட பாயசம் ஆயிட்டுக்கிறான் துணிலாம். இவனுக்கு என்ன கூலி கொடுக்க போறிய தாயை நீ தாண்டி பாத்துக்கணும் அம்மா, நீ தான் பாத்துக்கணும்.
அமைச்சாரம்மாண்ட சொல்லிட்டேன், உடனே வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவா. என்னப்பா வம்பாக்குது? என் மொண்டாட்டி நகை வாங்கியாருன்ட்டு நான் கட்டின தாலி அறுத்துக்கு நான் சொன்னேன்.
சிரிக்கிறீங்களம்மா நீங்களா?
உங்க வீட்டுக்காரன் உன்னை அடிக்க சொன்னா, உன்னை எட்டு எட்டு ஒதுக்கி சொன்னா, ஜமீன் விட்டு போக சொன்னா. அதுக்காக அம்மா அமைச்சாரம்மா தாயே, இந்த ஊர்ல உனக்கு கோலாகலமா திருவிழா செஞ்சாங்களே, நல்லா அந்த குடும்பத்துல காலையில எட்டு வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுறானே, இவன் நல்லா இருப்பானா? நாத்த விட்டு போடுவானா? காலையில போகும்போது வண்டியில மாட்டிக்கிட்டு சாவானோ?
ஆமாடா
இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
கொடுப்பாடா.
ஓ
சத்தியம் உள்ள தெய்வம் அம்மச்சாரம்மா உனக்கு கூலி கொடுத்தே தீருவாள் தீருவாள் தீருவாள்.
கூலி கொடுக்கட்டுமா? இப்போ ஒன்றும் செலவு இல்லை. பொங்கலுக்கு துணியெல்லாம் கூட எடுத்துட்டேன். பொங்கல் கழிச்சா தான் வீட்டு வாடகைலாம் கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், சிலிண்டர் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒன்றும் அக்கௌண்ட் நம்பர் தரேன், அக்கௌண்ட்ல போட்டு விடு சொல்லு.
அண்ணா இல்லைண்ணா, உங்க ரசிகர்லாம் யூடியூப்ல பாக்குறான்ல, ஒரு ரசிகர்லாம் உங்களுக்கு பொங்கல் வாழ்த்து ஆளுக்கு ஐநூறு ரூபா போட போறாங்களாம்.
ஆ ஆ ஆமா, ஆ அதான் கூட சேர்த்து போட்டு சொல்லுமா. அம்மா அமைச்சார் அம்மா தாய் எப்பனா கூலி கொடுக்கட்டும், நாடகம் முடிஞ்ச உடனே ஐயாவோட சொல்லி அம்மாவசு கொடுக்க ஏற்பாடு பண்ணுமா.
ஏ குறையே வைக்க மாட்டாங்கடா. தங்கமான கிராமடா. இருபது வருஷத்துக்கு முன்ன மாத புள்ளி தங்கவேல ஐயா கம்பெனில நான் சின்ன புள்ளையா இருக்கும்போது ஆடிக்கிறேன்டா.
அப்போ உதவாங்கன்னு இப்பதான் வாங்குறேன்.
அட பாவி சண்டாளா, என் குடும்பத்துக்கு எடுத்துட்டு டேய் என் முகத்துல விழிக்காதடா, என் முகத்துல விழிக்காத, புறப்படுற பாவி.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
ஐயோ நீ தெய்வமடா என் ராஜா, என் தெய்வமே. நான் என்ன பாவத்தை செஞ்சேன் அம்மா? அம்மா தாயான பெற்றவளே, தாயார் வயதறிய வாடா மகளை ஒரு காலை என்று உரைப்பார்களே அம்மா. என்னை முந்திய தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொத்திய வடதறிய தொடரண்டு தாடசங்க என்னை பத்து மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்த அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என்னை ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிங்கள் அம்மா. ஐயா
சிந்திய வெண்துளி சிப்பிக்கு முத்தாச்சி கண்ணம்மா, சிந்திய வெண்துளி மண்ணுக்கு புதஞ்சாச்சி தெய்வமே.
ஐயா நான் கலங்கிருக்கிறேன் அம்மா. அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைக்க தாய் இல்லை. கலங்க வேண்டாம் மகளை என்று கருணை காட்டுவதற்கு எனக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லையே.
சைலண்ட் சைலண்ட், பேசாதீங்கன்னா.
என் கூட பிறந்த அண்ணன் தம்பி இருந்திருந்த.